கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். 2024 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியன்று செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி திதியில் சதயம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. இந்த புரட்டாசி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் சில தினங்களுக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர் நீச்ச நிலை நிவர்த்தி பெற்று பலமாக பயணிக்க உள்ளார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக பல்வேறு விதங்களான வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை விட்டு விலகி இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பலம் சேர்க்கப் போகிறார். செவ்வாய் பகவான் ஆறில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்க உள்ளார். இதுவும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று வக்ரநிலை பெறுகிறார். வக்ரநிலை பெறக்கூடிய குருபகவானின் அமைப்பு கண்டிப்பாக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகரான கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் மிகவும் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் விலகும். உங்களுடைய தீராத நோய்கள் மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த புரட்டாசி மாத துவக்கத்தில் புதன் பகவான் ராசிக்கு எட்டாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணிப்பதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் இந்த புரட்டாசி மாத துவக்கத்திலிருந்தே கிடைக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய அறிவுக்கு தேவதையான குருபகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நன்மைகளை இனிதாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருப்பார்.
எனவே குருபகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் மிகவும் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனி பகவான், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான உயர்வுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் சிரமங்கள் சங்கடங்கள் கண்டிப்பாக மறையும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எளிதாக கையாண்டு தீர்வு காண்பதற்கான யோகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய சிறுமுயற்சி கூட வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து வந்த மனக்கசப்பு சிரமங்கள் சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. வீட்டிற்கு விலை உயர்ந்த சொகுசான உயர்தர பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. தொலைந்து போன காணாமல் போன பொருள்களை கண்டுபிடித்து திரும்பப் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. எதிர்பாராத மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மைகள் கிடைக்கும், கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், கேது, சூரியன், சந்திரன் ஆகிய கிரகநிலைகளை புனிதப்படுத்தி பலமுள்ளதாக மாற்றுகிறது. எனவே அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதங்களான குழப்பங்கள் குடும்பத்திலிருந்து நீங்குவதோடு பல்வேறு விதங்களான குழப்பங்களில் நல்ல தெளிவு கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த புரட்டாசி மாதத்தில் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகம் உண்டு. திருமண முயற்சிகள் வெற்றியில் முடியும். புத்திரபாக்கியமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்து செயல்படக்கூடிய காரியங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெற முடியும். வளைகாப்பு, புது கடை திறப்பு விழா, புதுமனை புகுதல், புதிய இடம் வாங்குதல், வீட்டுமனை, வாகனம், பொன் பொருள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் பலமாக கிடைக்கிறது. பொருளாதார ரீதியான உயர்ந்த நிலையை அடைய முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி ஜென்மத்தில் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். உத்தியோகம் ரீதியாக அபரிவிதமான முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறுமுயற்சி கூட மிக பெரிய அளவிலான புதிய வேலைவாய்ப்பு மற்றும் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு.
பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் மிக பிரமாண்டமான வெற்றியோகங்கள் கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் போட்டிகள் நெருக்கடிகள் விலகி நல்லபல முன்னேற்ற யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல குறுக்கீடுகளை குருவின் சுபபார்வை கண்டிப்பாக விளக்குகிறது. எனவே வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு விலகுகிறது. பணத்தட்டுப்பாடு கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்ட சிரமங்கள் என அனைத்துமே மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். மன உளைச்சல்கள் வீண் பழிகள் போன்றவற்றிலிருந்து முற்றிலுமாக வெளிவர முடியும். பல்வேறு விதங்களில் புத்துணர்ச்சி பெறக்கூடிய புத்துயிர் பெறக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மிகவும் சிறப்பாக அமைகிறது. அரசியல் சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அசதி ஏற்பட்டாலும் கூட மக்கள் நலம் சார்ந்த பணிகளை சிறப்பாகவும் திறம்பட செய்து முடிப்பதற்கான யோகங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் உண்டு. நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையிலிருப்பதால் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் விலகும். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். விவசாயத்தின் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதால் விவசாயிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய விளைநிலம் வாங்க முடியும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான குறையும் இருக்காது. கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த காரியங்களை கூட மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டையில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பித்ருகாரகரான ராஜகிரகமான சூரியன் பலமாக சஞ்சரிக்கிறார். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பார். சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிக அளவிலான திட்டமிடுதல் அவசியமாகிறது. நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் 12 ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். இவ்வாறு மாறி மாறி சஞ்சரிக்கும்போது அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரிய பகவானுடன் சேர்க்கை பெற்று அக்டோபர் 2ஆம் தேதி அன்று மகாலய அமாவாசை தினத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மட்டுமில்லாமல் சந்திர பகவான் பெரும்பான்மையான இடங்களில் நல்ல பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்கப் போகிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியனும் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையிலிருக்கும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுவதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி சுக்கிர ஜெயந்தி தருணத்தில் வெள்ளைமலர் வெண்காந்தமலர் வெள்ளைப்பட்டு உடுத்தி அவருக்கு பாலபிஷேகம் செய்து பால் சாதம் கொடுத்து அவருடைய திருவடியை வணங்கி வழிபட்டால் உங்களுக்கு எல்லாவிதமான செல்வ செழிப்புகளும் கிடைக்கும்.
புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சர்வ மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை மிகச்சிறப்பான அமாவாசை. மறைந்தவர்களுக்கு மகாலயா அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து வணங்கிக் கொண்டால் உங்களுடைய பூர்வ ஜென்மபலன் கூடும், தீயவைகள் விலகும். புரட்டாசி 26ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, விஜயதசமி போன்றவற்றை அனுசரித்தல் சிறப்பு. இந்த புரட்டாசி மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டுக்கு பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.